அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் காணொளி அனபாயோகம், சந்திரனால் ஏற்படக்கூடிய ஜாதகத்தில் சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகம். இந்த அனபாயோகம் என்றால் என்ன? ஜாதகத்தில் சந்திரனுக்கு 12ஆம் இடத்தில் சுபர்கள் இருப்பது, ஏதோ ஒரு கிரகம் சுபர்கள், முக்கியமாக குரு, சுக்கிரன், புதன் போன்ற சுபகிரகம் இருந்தாலோ அல்லது சனி, செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருந்தாலோ இது அனபாய யோகம் என்று சொல்வார்கள். சூரியன் இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ராகு கேதுக்கள் தவிர்த்து மற்ற கிரகங்கள் 12ஆம் இடத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருக்க வேண்டும். சந்திரனுக்கு 12இல் கிரகம் இருந்தால் இது அனபாயோகம், ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற யோகம். இந்த யோகத்தின் பலன் என்னவென்றால் ஒருவருக்கு நல்ல ஒரு பொருளாதாரம், சொத்து சுகம், நல்ல பொருளாதாரம் ஏற்றம் ஏற்படக்கூடும். அதேபோல் ஒருவருக்கு சயனம், நல்ல தூக்கம், நல்ல உறக்கம், நல்ல ஒரு சுபபோக வாழ்க்கையானது அமையும். ஒருவருக்கு நல்ல உணவு கிடைக்கும். ஆக இந்த அனபாயோகம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற யோகம். பொருளாதாரத்தில் ஏற்றம், எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த 12ஆம் இடத்தில் இருக்கிறோ அது போல பலன்களை ஒருவருக்கு இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். முக்கியமாக இதில் குரு போன்ற கிரகம் இருந்தால், சுபகர் இருந்தால் இவர்களுக்கு அந்த ரொட்டேஷன் பணம் எப்போது வந்து கொண்டு வரவு செலவு இருக்கிறதா செய்யும். அதே போல் இவர்களுக்கு ரொட்டேஷனத்தில் பண வரவு இருந்து கொண்டிருக்கும். சுக்கிரன் இருந்தால் எப்பயுமே நிலையான சொத்து ஏற்படும். அதே போல் ஒருவருக்கு செவ்வாய் இருந்தால் நல்ல ஒரு நிலபுலம் நல்லா இருக்கும். அது நல்ல வலிமை மிக்கவராக இருப்பார். சமுதாயத்தில் மிக பெரிய அந்தஸ்து, கௌரவம். அதே போல் ஒரு வேலையில் மிகப்பெரிய உயர்ந்த அதிகாரம் என கூறப்படும். செவ்வாயினால் எந்த ஒரு வேலையில் அவர் இருந்தால் அதிகாரத்தை அவர் நிலைநிறுத்துவார். இதுதான் செவ்வாய்க்கான பலன். சூரியன் இருந்தால் அவருக்கு அரசு சம்பந்தமான யோகத்தை கொடுக்கும். அது மூலமாக உதவி, எல்லா விதத்திலும் அரசாங்கத்தில் ஒரு நல்ல ஒரு அதிகாரியாக இருப்பார். அதேபோல் யார் ஒருவருக்கு புதன் இருந்தால் இவருக்கு எப்போதும் அந்த பண நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நல்ல பேச்சாற்றல், பேச்சில் நல்ல திறமை உள்ளவர்கள் இருப்பார். எப்பொழுதும் பலரால் இவர் கவரப்படுவார் புதன் இருந்தால். அதேபோல் இவர்களுக்கு சனி பகவான் சந்திரனுக்கு 12இல் இருந்தால் சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, கௌரவம், சமூகத்தில் ஆன்மீகத்தில் நல்ல நாட்டம், ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து கௌரவம் சனி பகவான் கொடுக்கும். இது 12ஆம் இடத்தில் சந்திரனுக்கு 12 இருந்தால் இந்த கிரகங்கள் இருந்தால் நன்மைகள். ஆக அனுபவயோகத்தில் சுபர்கள் ஏதோ ஒரு கிரகம் இருந்தால் ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். சைனஸ் ஸ்தானத்தில் நல்ல ஒரு உறக்கம், நல்ல போஜனம், கௌரவம், பணம், அந்தஸ்து இதெல்லாம் வந்து சந்திரனுக்கு 12இல் ஏதோ ஒரு கிரகம் இருக்க வேண்டும். ராகு கேதுகள் தவிர்த்து, ராகு கேதுகள் 12இல் இருந்தால் சந்திரன் 12 அவயோகமாகி இதெல்லாம் மாறுபட்டு தலைகீழ போகும். ஏன்னா யோகத்தை பதில் அவயோகத்தால் ராகு மட்டும் சந்திரனுக்கு 12இல் எப்போதும் இருக்கக்கூடாது. இதுதான் அந்த அனபாயோகத்துக்கான பலன்கள். இது எப்பொழுது இந்த பலன்கள் ஏற்படணும்னா ஒருவருக்கு சந்திரன் தசாபுத்தி நடக்கும்போது, சந்திரன் தசை நடக்கும்போது மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். வாழ்க்கையில் பெரிய அந்தஸ்து, கௌரவம், பொருளாதாரத்தில் வெற்றி, மிகப்பெரிய உயர்வான பதவி எல்லாமே ஏற்பட்டு ஒரு சுப போக வாழ்க்கையான அமையும். நல்ல போஜனம் கிடைக்கும், நல்ல உறக்கம் கிடைக்கும். இதுதான் இந்த அனபாயோகத்தின் பலன். நன்றி, வணக்கம்.